ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன லாங் வீடியோவில் பார்க்குறீங்கன்னா தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். புதுசாக என்னோடய வீடியோ பார்க்குற மாதிரி இருந்தால் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்க. அப்போ தான் நான் என்ன வீடியோ போடுறேனோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இன்றைக்கி என்ன வீடியோனா மாங்காய் தான் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் வீட்டுக்கும் பின்னாடியே வந்து மரத்தில் காய்ச்சிருக்கு. அந்த மரத்தை தான் நீங்கள் பார்க்குறீங்க. இது வந்து ஒட்டு மாங்காய். இது வந்து எதுக்கு யூஸ் ஆகும்னா சாம்பாருக்கு, வத்தல் போடுறதுக்கெல்லாம் யூஸ் ஆகும், மா கிச்சடிலாம் செய்கிறதுக்கு. உண்மையாலுமே வந்து ஒரு கிளையில எவ்வளோ மாங்காய் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பார்க்குறதுக்கே வாய் ஊறுது. உண்மையாலுமே சூப்பராக இருந்தது அந்த இடத்துல நிற்கும் போது. எங்கள் வீட்டுக்கும் பின்னாடி தான் இருக்குது இந்த மரம். படுவையில் ஒரு காய் கூட காய்க்கவே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். அது என்னன்னே தெரில. எங்கள் தாத்தா இருக்கிறப்ப அவ்வளோ காய் இருக்கும். ஒரு காய் கூட பிக்கவே விட மாட்டார் எங்கள் தாத்தா. ஆனால் நாங்கள் தெரியாமல் பிச்சுட்டு வந்து சாப்பிடுவோம். படுவையில் மேலே உச்சியில் இருக்குது, எங்களால் பறிக்க முடியல. வீட்டில் இருக்கிற மரத்தில் வந்து நல்லா காய் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இதில் வந்து மாங்காய் கிச்சடிலாம் செஞ்சால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். முத்துனதில் மாங்காய் வத்தலும் போடுவாங்க அம்மா வருஷம் வருஷம். இந்த வருஷமும் போட்டிருக்காங்க. இதுலேருந்து பிச்சுட்டு போயிட்டு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருந்தது. அது தொட்ட வரத்துக்கு நல்லா வாசனை, அந்த மாம் பிஞ்சோட வாசனை வந்து நல்லா இதாக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். யாருக்கெல்லாம் மாங்காய் பிடிக்குமோ, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மை சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். தயவு செஞ்சு சப்போர்ட் பண்ணுங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எப்படி இருக்குன்ட்டு. உண்மையாலுமே எல்லா மாங்காயும் பறிக்கணும் போல தான் இருந்தது. ஆனால் நாங்கள் அவ்வளோக்கு பறிக்கல, ஒன்று மட்டும் பறித்தேன். இது மட்டும்தான் கொஞ்சம் நல்லா பெருசாக இருந்தது. அதை மட்டும் வீட்டுக்கு பறிச்சுட்டு வந்தேன். அப்புறமா பறிச்சிக்கலான்னு சொல்லிட்டு, ஊருக்கு போகிறப்ப பிச்சுக்கலான்னு சொல்லிட்டு வச்சாச்சு. நல்ல வாசனை, எனக்கு அந்த வாசனை ரொம்ப பிடிக்கும். பாருங்கள். அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்தோன்னே மாங்காய் பறிச்சுட்டு வந்தோம். பறிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் அம்மா வந்து வத்தல் போட்டிருக்காங்க. பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. எல்லா மாங்காவும் இது தான். அதுக்கப்புறம் வந்து அது உப்பு போட்ட மாங்காய். அது யாருக்கெல்லாம் மாவத்தை பிடிக்குமோ கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். தயவு செஞ்சு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மை சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you. மாவத்தல் காஞ்சிச்சு ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள். இதேமாரி நல்லா வெயிலில் காய வச்சு எடுத்துப்பாங்க. இது மாவத்தை எப்படி போடுவாங்கன்னா, மாங்காவை வெட்டி வெயிலில் ஒரு நாள் போட்டுருவாங்க. மறுநாள் வந்து இட்லி பானையில் வந்து தண்ணி வச்சு அதில் உப்பு போட்டு மஞ்சத்தூள் போட்டு வேக வைப்பாங்க. வெந்ததுக்கப்புறம் வெந்திருக்கான்னு பார்த்துட்டு, வெந்துச்சுன்னா வெயிலில் காய வச்சு கிட்டத்தட்ட நல்லா காயணும். காஞ்சாதான் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அப்போ தான் பூச்சி வைக்காது, கொஞ்ச நாள் கெடாமல் இருக்கும். யாருக்கெல்லாம் மாங்காய் வத்தல் பிடிக்குமோ கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.